இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு எத்தனையோ கதை பிடிக்குங்க, அதுலயும் இந்த கதை ரொம்பவே பிடிக்கும். நான் படிச்சதுலயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை இது. ஃபர்ஸ்ட் 2 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் பொறுமையா பாருங்க, அப்புறம் உங்களுக்கே அந்த கதை பிடிக்க ஆரம்பிச்சிரும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ரங்கசாமி என்ற ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் சுத்தம் பார்க்கிற ஆளு. அவருக்கு எதை கண்டாலும் அருவருப்பா இருக்கும். ஒரு சமயம் ரங்கசாமி ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தார். கல்யாணம் முடிஞ்சு சாப்பாட்டு பந்தி ஆரம்பிச்சது. ரங்கசாமி ஓரமா போய் உட்கார்ந்து இருந்தார். சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சு. இவருக்கு பக்கத்து இலையில் உட்கார்ந்து இருந்த ஆசாமி பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தார். அப்போ அவருடைய எச்சில் நம்ம ரங்கசாமி மேல தெரிச்சிடுச்சு. நம்ம ரங்கசாமி தான் ரொம்பவும் சுத்தம் பார்க்கிற ஆளாச்சே, இந்த கர்மத்தை காசியில் போய் தான் தொலைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு மறுநாளே காசிக்கு கிளம்பி போனார். அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ் ரயில் வசதி எல்லாம் கிடையாதே. வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க, வசதி இல்லாதவங்க கால்நடையாவே போவாங்க. போய் சேரவே பல நாள் ஆகும். பகல் முழுக்க நடப்பாங்க. இரவு நேரத்தில் ஏதாவது சத்திரத்திலோ அல்லது யார் வீட்டு திண்ணையிலோ படுத்து தூங்கிவிட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவாங்க. இப்படி மற்றவங்க தங்குறதுக்கு வசதியாவே அந்த காலத்துல பெரிய திண்ணைகள் வைத்த வீடு கட்டினாங்க. திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ அல்லது நீர்மோரோ அல்லது தங்கள் சக்திக்கு முடிஞ்ச ஏதோ ஒன்றை அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. நம்ம ரங்கசாமி பகல் முழுக்க நடந்து இரவில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து சுருண்டு படுத்தார். அந்த வீட்டு ஆள் வந்து, ஐயா உங்களை பார்த்தால் ரொம்ப தூரம் நடந்து களைச்சு போனவரா தெரியுது, வாங்கய்யா வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுங்க என்றார். நம்ம ரங்கசாமிக்கு நல்ல பசிதான், ஆனால் ஆச்சாரம் தடுத்தது. கடைசியில் வயிறு தான் ஜெயித்தது. நம்ம ரங்கசாமி சாப்பிட சம்மதிக்கவும் அந்த ஆளு தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவருக்கு சாப்பாடு போட சொன்னார். கை கால் சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிட உட்கார்ந்த நம்ம ரங்கசாமி, அம்மா எனக்கு இலையில் சாப்பிட்டு தான் பழக்கம், அதனால் இலையில் பரிமாறணும் என்று சொல்ல கொஞ்சம் யோசித்த அந்த அம்மா சரின்னு சொல்லி ஒரு இலையை கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு அருமையா இருந்துச்சு. நம்ம ஆளு நல்லா திருப்தியா சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிச்சு இலை எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி வந்து, ஐயா நான் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப பத்திரமா எடுத்துட்டு போனாங்க. இதை பார்த்த நம்ம ரங்கசாமி, தூர வீசி எறிய போற இலையை என்னத்துக்கு இவ்வளோ பத்திரமா எடுத்துட்டு போறீங்க என்று கேட்க அந்த அம்மா, இந்த ஊரில் வாழை இலை கிடைக்கிறது குதிரை கொம்புதான். என்னோட மாமனாரும் உங்களை போல வாழை இலையில் சாப்பிடுற ஆளு. அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சிருக்கோம். அவர் சாப்பிட்டதும் அதை கழுவி பத்திரமா எடுத்து வச்சிருவோம். நீங்க வந்து வாழை இலையில் தான் சாப்பிடுவேன்னு சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரல, உங்களை பட்டினி போடவும் மனசு வரல.
அதான் என்னோட மாமனார் சாப்பிட்ற இலையில் உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ பத்திரமா எடுத்து வைக்கிறேன்னு சொல்லவும் இவருக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையிலேயே சிக்கிக்கிட்ட மாதிரி ஆகி போச்சு. சரி, இந்த கர்மத்தையும் காசியில் போய் தொலைச்சிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு படுத்து தூங்கிட்டாரு. மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பித்தார் ரங்கசாமி. அன்றைக்கு பகலெல்லாம் நடந்துவிட்டு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினார். அந்த வீட்டு அம்மா இவரை பார்த்ததும், ஐயா சாப்பாடு சூடா இருக்கு, வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு படுங்க என்றதும் நம்ம ரங்கசாமி முன்னெச்சரிக்கையா வாழை இலை வேண்டாம்னு சொல்லிட்டு தினமும் புழங்காத மண் பாத்திரம் இருந்தால் அதில் சாப்பாடு போடுங்க என்றார். அந்த அம்மா ஒரு அறைக்குள் போய் ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் இவருக்கு சாப்பாடு வைத்தாள். திருப்தியா சாப்பிட்ட இவர் மண் பாத்திரத்தை கிணத்தடிக்கு கொண்டு போய் கழுவ ஆரம்பித்தார். கை தவறி கீழே விழுந்து மண் பாத்திரம் உடைந்து போய்விட்டது. இதை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஒரு கிழவி குய்யோ முய்யோ வென்று கத்த ஆரம்பித்து விட்டாள். என் புருஷன் சாக கிடந்த கடைசி காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் அவர் கை கழுவி வாய் கொப்பளித்தார். என்னோட கடைசி காலத்துல இது உதவும்னு பத்திரமா வச்சிருந்தேன். அதை இந்த பாவி இப்படி போட்டு உடைச்சிட்டானே என்று அலறினாள் அந்த கிழவி. நம்ம ரங்கசாமிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி, அங்கே போய் இந்த கர்மத்தையும் தொலைச்சிடுவோம் என்று நினைத்து விட்டு படுத்தார். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சார். அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினார். அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவனை சாப்பிடச் சொன்னாள். இவன் முன்னெச்சரிக்கையா, இலை பாத்திரம் எதுவும் வேண்டாம், நான் கையை நீட்டுறேன், நீங்க கரண்டியாலே எடுத்து போடுங்க என்று சொன்னதும் அந்த பாட்டியும் அது மாதிரி செய்ய வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்தான். அங்கிருந்த ஒரு மாடப்பிறையில் வெற்றிலை பாக்கு இருந்தது. பாட்டி நமக்குத்தான் வைத்திருக்கு போலிருக்கு என்று நினைத்து இவர் பாக்கை எடுத்து வாயில் போட்டு கடித்தார். இவர் கடித்ததும் பாக்கு உடைபடுற சத்தம் வீட்டு உள்ளே இருந்த பாட்டிக்கு கேட்டது. பாட்டி குடுகுடுன்னு ஓடி வந்து என்னன்னு விசாரித்தாள். ஒண்ணுமில்ல பாட்டி, இங்க இருந்த பாக்கை எடுத்து வாயில போட்டு கடிச்சேன், அதான் அந்த சத்தம்தான் என்று நம்ம ரங்கசாமி சொன்னார். பரவாயில்லையே, உங்க பல்லு ரொம்பவும் பலமாத்தான் இருக்கு. நானும் இந்த பாக்க 10 நாளா வாயில போட்டு கடிக்க முடியாம எடுத்து வச்சிருந்தேன். நீங்க ஒரே கடியில கடிச்சிட்டீங்கன்னா நீங்க பலசாலிதான் என்று பாராட்டு பத்திரம் வாசித்தாள் பாட்டி. நம்ம ரங்கசாமி ரொம்பவும் நொந்து போயிட்டார். போதும்டா சாமி, காசிக்கு போன லட்சணம் என்று முடிவு பண்ணிவிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திரும்ப ஆரம்பித்து விட்டார். இதுதான் ஆசாரம் பார்த்தவன் காசிக்கு போன கதை. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.